Welcome to our Tamil lunch box channel. நம்ம இன்றைக்கி மாம்பழ தேங்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு நார் இல்லாத நல்ல ஒரு மாம்பழம் எடுத்துக்கணும். அதை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கணும். வத்தல், கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இப்போ வெட்டி வச்சுருக்க மாம்பழத்தை அதுக்கு கூட சேர்த்து அது இப்போ அதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், பூண்டு, ஜீரகம், வத்தல். நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மசாலாவை மாம்பழத்துக்கு கூட சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணீர், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெல்லம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஊற்றி கிளறி விட்டுட்டு மாம்பழம் வெந்த பிறகு கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு சுவையான மாம்பழ தேங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.